ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். ஆஹ் இந்தியாவும் இலங்கைக்கும் நடைபெற்ற ரெண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் வந்து இந்தியா சிறப்பாக வெற்றி வந்து பெற்றிருக்காங்க. மூணு டி டுவெண்ட்டி கொண்ட தொடரில் ரெண்டுக்கு ஜீரோ அப்படிங்கிற முன்னணியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்திய அணி வந்து சீரீஸை வின் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து புதுசாக நம்ம கேப்டன் ஆஹ் சூரியகுமார் யாதவ், புது தலைமை கோச் வந்து நம்ம கௌதம் கம்பீர் அவர்கள் ரெண்டுடைய கூட்டணியில் இந்தியா சிறப்பான வெற்றியை பெற்றுட்டு, அந்த வெற்றிக்கு அப்புறம் நம்ம ஸ்ரீலங்காவுடைய தலைமை பயிற்சியாளர் சனத் ஜெயசூர்யா அப்படிங்கிறவர் இருக்கார். அவர் எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பிறந்தவங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். இடதுகை பேட்ஸ்மேன் தான், பயங்கரமான அடி அடிக்கக்கூடியவர் தான். ஏன்னா நான்லாம் சின்ன வயசில் பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் பார்க்க உட்காரும்போது ஜெயசூர்யா இறங்குவார், துரு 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 நின்றுட்டு இருப்பார். இந்திய பவுலர்கள் எல்லாம் பறக்க விடுவார். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ஓவர்லேயே கிட்டத்தட்ட நாற்பது ரன்னுக்கு மேலே அடிச்சு விடுவார். அந்த அளவுக்கு நல்ல திறமையான ஒரு பேட்ஸ்மேன். அவர் தான் இன்னைக்கு தலைமை கோச்சாக அங்கே இருக்கார். அவர் வந்து செய்தியாளர்களிடம் சில கேள்வி சில கருத்துக்களை பகிர்ந்திருக்காரு. யாரை பற்றி அப்படின்னா, நம்ம இந்திய அணியின் ஓப்பனர் இருக்கார் இல்லையா, நம்ம யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அவர்களை பற்றி தான் ஒரு சில கருத்துக்களை வந்து சுருக்கமாக பதிஞ்சிருக்காரு. என்ன அப்படின்னா, நான் யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அவர்களை வந்து ஆஹ், இந்தியாவும் ஆஹ், இங்கிலாந்தும் வந்து டெஸ்ட் மேட்ச் ஆடினாங்க இல்லையா, அப்போ நான் அவரை கவனிச்சிருக்கேன். எழுநூறு ரன்களுக்கு மேலே அடிச்சிருந்தாரு. அடிச்சுட்டு அவர் தான் வந்து ஆட்ட நாயகன், தொடர் நாயகன் விருதையும் அவர் தான் பெற்றிருந்தாரு. அப்போ இருந்தே நான் அந்த பையனை நான் வந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். அவனுடைய ஷாட்டுகள் எல்லாமே நல்ல அருமையான கிரிக்கெட் ஷாட்டுகளாக இருக்குது, ஆ, நல்லா பண்ணிட்டு இருக்காப்புல. அது போக நம்ம ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக விளையாடிட்டு வர்றாரு. ஆடும்போது அவருடைய அந்த கோச் இருக்காருல்ல, அந்த கோச்சுக்கிட்ட நாங்கள் பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. அப்போ அவர் சொன்னார், யஷஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து ஒரு கடுமையான ஒரு நல்லா உழ உழைப்பை கொடுக்கக்கூடிய வீரர், ஆர்வமான வீரர், பண்பான வீரர், நல்ல உழ எல்லாருமே ஆஹ், ஒரு கட்டத்தில் பயிற்சி போதும்னு சொல்லி அவங்கவுங்க ரூமுக்கு போனதுக்கப்புறம் கூட இவர் பயிற்சியை மேற்கொண்டுட்டு இருப்பார். அந்த அளவுக்கு கடுமையான ஒரு வீரர். ஒரு சாதா குடும்பத்திலேருந்து வந்த ஒரு வீரர் தான் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு இடத்த பிடிச்சிருக்காரு இந்திய அணியில் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அதுபோக ஸ்டா ஒன் டவுனில், அதாவது ஓப்பனிங் இறங்கி அவர் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நேரத்திலே நல்ல ஷாட்டுகளை ஆடி நிறைய ரன்களை குவிக்கக்கூடியவர். இந்திய அணிக்கு ஆஹ், வெற்றி வாகை சூடி கொடுக்கறதுல நம்ம இப்போ ரீசெண்டாக யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அவர்கள் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திட்டு இருக்காங்க. அவர் வந்து அவருடைய அந்த ஆட்டங்களை நாங்கள் பார்க்கும்போது எங்களுக்கு வந்து இந்த இந்தியா இந்தியாவில் ஒரு சின்ன வீரர், ஒரு இளமையான வீரர் வந்து இந்திய அணியை அந்த அளவுக்கு நல்லா ஒரு வின் பண்ண வச்சுக்கிட்டு வர்றாரு அப்படின் போது இவருக்கு ஒரு நல்ல சிறந்த எதிர்காலம் இருக்குது அப்படிங்கிறத சனத் ஜெயசூர்யா அவர்கள் வந்து நம்ம யஷஸ்வி ஜெய்ஸ்வால் அவர்களுக்கு வந்து ஒரு புகழாரத்தை சூட்டியிருக்காங்க. ஏன்னா அவர் அந்த அளவுக்கு விளையாடிக்கிட்டு தான் இருக்காரு, நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா இப்போ கம்பீர் அவர்களுடைய செலெக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா யஷஸ்வி ஜெய்ஸ்வால் வந்து ஓப்பனிங் இறங்குறதுக்கு வாய்ப்பு பெற்றிருக்கார் அப்படி அப்படின்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம்தான். அவருடைய திறமையான திறமை வந்து ஜெயிக்க வாழ்த்துக்கள். மேலும் மேலும் வந்து அவருடைய திறமையின் மூலமாக இந்திய அணியில தொடர்ந்து இடம் பிடிக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஏன் அப்படின்னா அடுத்த நாட்டில் உள்ள ஒருத்தர் வந்து நம்மளுடைய இந்திய வீரரை புகழும் போது நம்மளும் கண்டிப்பாக புகழணும் அப்படிங்கிறத ரசிகர்கள் எல்லாரும் மனசில் வச்சுக்கணும். யஷஸ்வி ஜெய்ஸ்வாலின் ஆஹ், சிறப்பான கிரிக்கெட் வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள் ரசிகர்களே. வணக்கம்.